அருள்மிகு அத்திரி ஈஸ்வரர் திருக்கோவில். இந்த கோயில்ல தான் 18 சித்தர்கள் வாழ்ந்ததா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மலைக்கோவில்ல தான் குறும்பர் இன மக்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வசித்து வந்ததாகவும் சொல்றாங்க. இந்த மலையில மூலிகைகள் அதிகமா இருக்கிறதுனால ஆங்கிலேயர்கள் உலகத்திலேயே முதல் காசநோய் மருத்துவமனை எங்க அமைச்சதா சொல்றாங்க. இந்த கோயில்ல 108 படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்கு. இந்த படிக்கட்டுல ஏறி போகும்போது இயற்கையான ரம்மியமான காட்சிகள் நம்ம மனதை அமைதிப்படுத்துது. இந்த மலையில சஞ்சீவி உள்ளிட்ட அபூர்வமான மூலிகைகள் அமைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு ஜனவரி 24ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இந்த கோயிலுடைய மூலவர் அத்திரி ஈஸ்வரர், அனுசுய ஈஸ்வரி. கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கிறது இந்த கோயிலுடைய நுழைவாயில். இந்த கோயிலுக்கு படிக்கட்டுகள் மூலம் மட்டும் இல்லாம ஆட்டோலயோ கார்லயோ வர்றதுக்காக புதுசா ரோடும் போட்டுட்டு இருக்காங்க. நாங்க இந்த மலை மேல இருக்கிற சிவனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு மேலேயும் படிக்கட்டுகள் போயிருந்தது. அங்கேயும் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. அதையும் பார்க்கலான்னு போனோம். அங்க வள்ளலார் சன்னதியும் ஆலமரத்தோட இருக்கக்கூடிய ஒரு கோயிலும் அமைஞ்சிருந்தது. தியானம் செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த பகுதியில உட்காந்து தியானம் செய்யலாம். இங்க இருந்து பார்க்கும்போது சிட்டியோட வியூ ரொம்ப அழகா இருந்தது. மலைக்கோவிலை சுற்றி சிவவாக்கியர், ஆஞ்சநேயர், அத்திரி மகரிஷி, அகஸ்தியர், நாகர்கர் சன்னதி, விநாயகர் மற்றும் சிவலிங்கம் ஆகியவை வான் நோக்கி திறந்த வெளியில காணப்பட்டது. இந்த கோயிலுடைய சிவன் சன்னதிக்கு எதிர்ப்புறம் ஒரு பெரிய பள்ளம் போன்று இருந்துருச்சு. என்னன்னு போய் பார்த்தா அங்க பாலாம்பிகை அம்மனுக்கு ஒரு தனி சன்னதியும் அமைஞ்சிருந்தது. இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்னு கேக்குறீங்களா? தாம்பரம் சானிட்டோரியம் காசநோய் மருத்துவமனைக்கு பின்பகுதியில் அமைஞ்சிருக்கிற pachamalai அப்படிங்கிற ஒரு சிறிய மலை மேலதான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.